வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா தொடர்புடைய சொல் பற்றி தான் பார்க்க போகிறோம். குத்து விளக்கு தொடர்புடைய சொல் எது? ஈயம், தகரம், பித்தளை. சரியான சொல் பித்தளை. நான்கு கால்கள் தொடர்புடைய சொல் எது? விலங்கு, பறவை, மீன். சரியான சொல் விலங்கு. மூத்த சகோதரி தொடர்புடைய சொல் எது? அக்கா, தங்கை, நங்கை. சரியான சொல் அக்கா. 365 நாட்கள் தொடர்புடைய சொல் எது? மாதம், ஆண்டு, நூற்றாண்டு. சரியான சொல் ஆண்டு. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். திருமணம் தொடர்புடைய சொல் எது? உருமி மேளம், கெட்டி மேளம், நையாண்டி மேளம். சரியான சொல் கெட்டி மேளம். வில் தொடர்புடைய சொல் எது? அம்பு, வேல், சூலம். சரியான சொல் அம்பு. லண்டன் தொடர்புடைய சொல் எது? Italy, England, Indonesia. சரியான சொல் இங்கிலாந்து.
வெயில் தொடர்புடைய சொல் எது? சூரியன், சந்திரன், நட்சத்திரம். சரியான சொல் சூரியன். பொம்மை தொடர்புடைய சொல் எது? பொங்கல், தீபாவளி, நவராத்திரி. சரியான சொல் நவராத்திரி. வாழ்த்து அட்டை தொடர்புடைய சொல் எது? பொங்கல், தீபாவளி, நவராத்திரி. சரியான சொல் பொங்கல். ஜோதிடம் தொடர்புடைய சொல் எது? மைனா, கிளி, புறா. சரியான சொல் கிளி. நாவாய் தொடர்புடைய சொல் எது? படகு, பாய்மரக் கப்பல், நீராவி கப்பல். சரியான சொல் பாய்மரக் கப்பல். ராஜா ராணி சிப்பாய் தொடர்புடைய சொல் எது? சதுரங்கம், கபடி, பல்லாங்குழி. சரியான சொல் சதுரங்கம். தொகுதி தொடர்புடைய சொல் எது? பொறியாளர், மருத்துவர், வேட்பாளர். சரியான சொல் வேட்பாளர். 48 நாட்கள் தொடர்புடைய சொல் எது? மாதம், மண்டலம், ஆண்டு.
சரியான சொல் மண்டலம். ஓட்டு தொடர்புடைய சொல் எது? தேர்தல், பண்டிகை, விழா. சரியான சொல் தேர்தல். நாடிமானி தொடர்புடைய சொல் எது? பொறியாளர், வழக்கறிஞர், மருத்துவர். சரியான சொல் மருத்துவர். தீர்ப்பு தொடர்புடைய சொல் எது? வழக்கறிஞர், நீதிபதி, குமாஸ்தா. சரியான சொல் நீதிபதி. பந்தி இலை தொடர்புடைய சொல் எது? தென்னை, வாழை, பனை. சரியான சொல் வாழை. கொழுக்கட்டை ஓலை தொடர்புடைய சொல் எது? பனை, தென்னை, பலா. சரியான சொல் பனை. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.